கர்த்தாவே, என் தேவனே, நான் தாழ்மையானும் நொறுங்கிய இதயத்தோடும் உம்முடைய சந்நிதியிலே வருகின்றேன். என் சிந்தனைகளினாலும் வார்த்தைகளினாலும் செயல்களினாலும் உம்மிடத்தில் பாவம் செய்ததை நான் ஒப்புக்கொள்கிறேன். பலமுறை என் சொந்த வழிகளை தேர்ந்தெடுத்து உம்முடைய பரிசுத்த சித்தத்திலிருந்து விலகிப் போயுள்ளேன். கர்த்தாவே, தயவாய் என் பாவங்களையெல்லாம் மன்னித்து உமது கிருபையினாலே என்னை சுத்தமாக்கும். உம்மை நேசிக்கும் புதிய இதயத்தையும் உமது சத்தியத்தில் நடக்க விரும்பும் ஆவியையும் எனக்கு தந்தருளும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, எனக்காக சிலுவையில் சிந்திய உமது இரத்தத்திற்கும் தந்த உயிருக்கும் நன்றி கூறுகிறேன். நீர் எனக்காக தம்மை தந்தீர், இதனால் நான் மன்னிப்பையும் புதிய ஜீவனையும் பெற்றேன். உமது அன்பையும் இரக்கத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். உமது பரிசுத்த ஆவியால் என்னை நிரப்பி, என் உள்ளத்தை மாற்றி, நீதியிலும் விசுவாசத்திலும் பரிசுத்தத்திலும் நடக்கும்படி என்னை கற்றுக்கொடு. பரலோக பிதாவே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்க நான் கற்றுக்கொள்ளும்படி அருள்கருணை தாரும். இருளை விட்டுவிட்டு சமாதானத்திற்கும் சத்தியத்திற்கும் வழியில் நான் நடக்க உதவிடும். நான் செய்த தவறுகளை சரி செய்யவும், எனக்கு தீங்கு செய்தவர்களை மன்னிக்கவும், உமது கிருபை மற்றும் அன்பின் கருவியாக வாழவும் எனக்கு பலம் தாரும். என் வாழ்க்கை உமது வல்லமையும் அருளும் வெளிப்படச் செய்வதாக இருப்பதாகும். பரலோக பிதாவே, ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்க நான் கற்றுக்கொள்ளும்படி அருள்கருணை தாரும். இருளை விட்டுவிட்டு சமாதானத்திற்கும் சத்தியத்திற்கும் வழியில் நான் நடக்க உதவிடும். நான் செய்த தவறுகளை சரி செய்யவும், எனக்கு தீங்கு செய்தவர்களை மன்னிக்கவும், உமது கிருபை மற்றும் அன்பின் கருவியாக வாழவும் எனக்கு பலம் தாரும். என் வாழ்க்கை உமது வல்லமையும் அருளும் வெளிப்படச் செய்வதாக இருப்பதாகும்.